செம்ம காற்றடிக்குது இங்கேயே. இன்னும் மலை மேலே எப்படி இருக்கும்னு தெரில. காற்று என் வாழ்க்கையில் எங்கேயுமே எந்த மலையுமே பார்க்கல. பிடிக்க முடியல. மெட்டலில் தட்டுற மாதிரி சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி ஏரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் ஏறணுமா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
மூலிகை நிறைய இருக்குங்க. இப்படி கையை நீட்டி இந்த மூலிகை பிடுங்கி கசக்கி சாத்த விட்டீங்கன்னா அந்த காசு வந்து பொண்ணாக மாறும்.
நம்ம Tamil Nadu டில் இப்படி ஒரு மலை இருக்குன்னு உங்களுக்கு எத்தனை பேருங்க தெரியும்? ஒரு 3500 அடி கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மலை. இந்த மலையை பார்க்கும்போது அப்படியே சிவலிங்கம் வடிவில் தான் இருக்கும். இப்படி ஒரு மலை எங்கே இருக்குன்னா நம்ம Dindigul மாவட்டத்துலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. அங்கே கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. நாங்கள் சென்னையில் தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். சென்னை சென்ட்ரல்லேருந்து Dindigul க்கு ஒரு ட்ரெயினை போட்டோம். மார்னிங் 6 மணிக்கெலாம் போய் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். 6:30க்கெலாம் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த ஹோட்டலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு இங்கேருந்து அந்த மலையோட அடிவாரத்துக்கு எப்படி போயிருந்தோன்னா, Dindigul லேருந்து வேடசந்தூர் போகிற பஸ்ஸை ஏறுங்க. வேடசந்தூர் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து இந்த மலையோட அடிவாரத்துக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த அடிவாரத்துலேயே எங்களை இறக்கி விட்டாங்க. இந்த ஆர்ச்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும் இந்த மலையோட அடிவாரத்துக்கு. ரங்கமலையோட அடிவாரத்தில் இருக்கும். செம்ம காற்றடிக்குது இங்கேயே. இன்னும் மலை மேலே எப்படி இருக்கும்னு தெரில. ஆக்சுவலாக வந்து நம்ம கொண்டரங்கி போன அதே கேங்கோட வந்திருக்கோம். கிட்டத்தட்ட Kondarangi Malai மாதிரி தாங்க இருக்குது இது பார்க்குறதுக்கு. ஆனால் இது ரொம்பவே வந்து விளிம்புலேயே போகிற மாதிரி தான் இருக்கும்னு சொன்னாங்க. படி வந்து பாதைங்கள்லாம் அவ்வளோவா இருக்காது. அதாவது ஏரோ மார்க் மட்டும் தான் போட்டிருப்பாங்க, நீங்கள் தான் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்கலாம், எதா இருந்தாலும் உச்சியில் போய் நம்ம இன்றைக்கி வந்து நிற்க போகிறோம் இடத்துல. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நடந்து போகும்போது ஒன்றுமே வந்து கஷ்டமே தெரியாது. ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ஈஸியாக போயிடும். இங்கே இந்த மலை அடிவாரத்தில் உங்களோட ப்ரைவேட் வெஹிக்கிள்லாம் வந்தீங்கன்னா பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் சரி போதுமான அளவு பார்க்கிங் ஃபெசிலிட்டி சூப்பராகவே இருக்குது. மறக்காமல் ஃபுட் அண்ட் வாட்டர் கேரி பண்ணிக்கோங்க, ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த மலை மொத்தம் 3500 அடி நீங்கள் மேலே ஏற போகிறீங்க. இங்கே இருக்க ரெஜிஸ்டரில் நீங்கள் உங்களோட பேர், ஃபோன் நம்பரு, அப்புறம் நீங்கள் எத்தனை பேர் போகிறோன்ற டீட்டெயில் எல்லாமே போட்டு ஒரு சைனு போட்டுருங்க. இங்கே மலை ஏறுறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க விநாயகரை வழிபட்டுட்டு நீங்கள் வந்து கிளம்புங்க. இங்கேருந்து நம்மளோட Rangamalai மலையேற்றம் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே குழந்தை இல்லாதவங்களும் திருமணம் ஆகாதவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வரதை பார்க்க முடியும். இங்கே இருக்க பெரியவங்க சொல்கிறது என்னென்னா, இங்கே வந்தால் கண்டிப்பாக எல்லாம் நல்லா தான் நடக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனாலே இங்கே நிறைய கூட்டம் இந்த இடத்துல வரது பார்க்கலாம். ஹலோ.
நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா மரங்கள், இதுக்கு நடுவில் வந்து இந்த பாதையை வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம எல்லா ட்ரிப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் ஒரே கெட்டப்பில் இருப்பார், நம்ம அண்ணன் தான். அதே கட் பண்ணி அதே பிங்க்கு பேக் பர்ஃபெக்டாக வந்துடும்ல. நீங்கள் டீமோட இன்ஸ்பிரேஷன். நம்ம போகிற வழியில் இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய பாறை ஒன்று பார்த்தேங்க. செம்ம அழகாக இருக்குங்க அந்த இடமே. பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுற இடம் நினைக்கிறேன். இந்த எட்ஜில் நின்று பார்க்குறதுக்கு உண்மையாக வந்து இந்த இடம் வேறு லெவலில் இருந்தது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல விசிட் பண்ணிட்டு போங்க. இங்கே ஒரு பெரிய பாறையை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குது பாறை பார்க்கும்போது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பிரேக் கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் போக முடியும். இன்றைக்கி வந்து உண்மையாக கிளைமேட் நல்லா எங்களுக்கு ஒத்துழைச்சிருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன பிரேக் இங்கே எடுத்துருக்காங்க. இந்த மலை ஏறுறதே பார்த்தீங்கன்னா நம்மளை காற்று வந்து மேலே தள்ளிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இந்த பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கு. இந்த மலை ஏறுறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது.
இங்கே போக போகிறோம்.
இந்த அளவுக்கு வந்து பாதை அமைச்சிருக்காங்க. உண்மையாக வந்து ரொம்ப பெரிய விஷயம் இது வந்து. ஏன்னா ஒரு ஒரு பாறையோட சைஸ் நீங்கள் பார்த்தா தெரியும். செங்குத்தாக இருந்த மலை. இதுக்கப்புறம் கூட வந்தவரில் வந்து ஒருத்தர் கொஞ்சம் தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஒரு மாதிரி வெயில் மைல்டாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கீழே ரெஸ்ட் எடுக்க வச்சிட்டோம். பாதி தூரம் வந்துட்டாங்க. இங்கே இந்த காற்று வந்து உண்மையாக அந்த மூலிகை காற்று பயங்கரமான காற்றுங்க. வரேன் காற்று, செம்ம காற்றுங்க.
அதனால வந்துடும்.
இதுதாங்க பெல் ராக்கு. தட்டா அந்த பாறையில் மட்டும் வந்து ஒரு மெட்டலில் தட்டா மாதிரி சவுண்டு கேட்கும். இப்போ அண்ணன் அடிப்பார் பாருங்கள். இந்த பாறையில் தட்டினா சவுண்டு வராது. தொடர்ந்து நாங்கள் இந்த மலை பயணத்தை வந்து தொடர்ந்து நடந்து மேலே போயிட்டே இருந்தோம். இந்த மலையில் முக்கியமான பல அரிய வகை மூலிகைகள் வந்து ஒளிஞ்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த காற்று பட்டாலே நம்ம உடம்புல இருக்க நிறைய பிரச்சனை வந்து தீரும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இப்போ வந்து படிக்கட்டுகளை வந்து அமைச்சிருக்காங்க. ஆனால் ஒரு காலத்தில் வந்து ஐயோ கை வரலையே. ஆக்சுவலாக இதுதான் வழி.
தண்ணி இருக்குதுன்னு சொன்னாங்க.
இந்த சின்ன சின்ன கட்டிங்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வழியாக இருந்திருக்குங்க.
மழை காலம் நவம்பர் டிசம்பர்லாம் வேறு மாதிரி.
இங்கேருந்து உங்களால் வியூ பாயிண்ட்ஸ்லாம் வந்து சூப்பராக பார்க்க முடியுங்க. இந்த பக்கம் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா கரூர், ரைட்டில் வந்து Dindigul. இன்னும் நம்ம பீக் நல்லா ஹைட் ஏற ஏற பார்த்தீங்கன்னா செம்ம கிளியராக பார்க்கலாம் இந்த இடத்தையே வந்து. வந்து ஒரு செம்ம வைபிங்கான ஒரு ஸ்பாட்டுன்னு சொல்லுவேன் ரங்கமலையிலே. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பச்சை பசேல்னு அப்படியே பார்த்தீங்கன்னா காற்று அப்படியே தழுவுதுங்க. எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமான ஒரு வைப்பு இந்த இடத்துல. இங்கேயே வந்து இருக்கலாம் போல கொண்டாடுறோம், வேறு லெவலில் இருக்கு. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே வந்தாச்சுங்க. ஒரு 2 மணி நேரம் கடினமான மலையேற்றத்துக்கு பிறகு இந்த மல்லீஸ்வரர் கோயிலை போய் நாங்கள் ரீச் பண்ணோம். இந்த கோயிலோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மீனோட சின்னத்தை வந்து சிற்பமாக செதுக்கி வச்சுருப்பாங்க. இந்த கோயில் வந்து பாண்டியர் மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறதுக்கு ஒரே சாட்சி அது மட்டும்தான். இன்னும் இந்த கோயிலுக்கு நிறைய வரலாறு இருக்குது. அதை நம்ம இந்த கோயில் அர்ச்சகர் வழியாகவே கேட்போம்.
கோயில் வந்து பாண்டிய மன்னர் காலத்தில் உருவானது. 1500 700 வருஷத்துக்கு ஒன்றும் குறையாதுங்க. முன்னத்தபடி வந்து அந்த செதுக்கி விட்ட படிதான். யாரோ ஒருத்தர் ஊ போடணும்னு பேசாம அமைதியா இருந்தா எப்படி நான் சொல்ல முடியும்? நமக்கு சொல்லுங்க.
அதானே.
முன்னத்தபடி அந்த செதுக்கி விட்ட படிங்க. கீழே அந்த பள்ளத்துக்கு மேலேயே
ஆமாம், இடையில வழியில் வருது. ஆ
செதுக்கி விட்ட பாறை இருக்கிற இடத்துல செதுக்கி விட்டபடி, பாறை இல்லாத இடத்துல ஒத்தையடி தடமா வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கிற காலத்துலங்க இன்னும் அதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியது சொல்லி முடிச்சிருக்குங்க.
சரி.
இந்த பாண்டிய மன்னர் காலத்தில் இந்த கோயில் உருவானதுங்க. முன்னாடி இந்த கோயில் உருவாகிற காலத்துக்கு முன்னாடிலாம் பசுமாடு கீழ இருந்து மேலே வரைக்கும் பசுமாடு வந்து மேயுங்க. பசுமாடு வந்து மேய்ஞ்சிட்டு சாயங்காலம் 4 மணி சுமாருக்கு பசுமாடுலாம் இறங்கும்போது இப்போ லிங்கம் உள்ளே இருக்குது பாருங்க, இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பசு மட்டும் தற்சூரமாக பால் விட்டுட்டு போகுங்க. மாட்டுக்காரர் காலையிலையும் சாயங்காலம் கண்ணை விட்டா கண்ணு திமிர்தாண்டமாக குடிக்குதுங்க. இவர் கண்ணை பிடிச்சிட்டு உட்காந்து கிடக்கிறான்னு ஒரு பசு பாலுக்கு நிற்கிறது இல்லை. இப்படியே 2 நாள் காலையிலும் சாயங்காலம் பார்த்துருக்கு ஒரு பசு பாலுக்கு. சரி, பசுமாடு மேய்க்க போகிறவன் தான் கறந்து சாப்பிட்றானா, இல்லை வேற யாரும் கறந்து சாப்பிட்றானா?
ஒரு வாரத்துக்கு தோட்டத்துலேருந்து வேலை பாரு, பசுமாடு மேய்க்க நான் போயிட்டு வந்துடுன்னு மாட்டுக்காரர் வந்துடுறாரு. அங்கங்கே பசுமாடு மேயிற இடத்துல அங்கங்கே செடி மரங்கள் மறைஞ்சு உட்காந்துருக்காரு. அப்போ தானே யாரும் வந்து கறந்தா தெரியும்னு ஒரு வாரமாக பார்த்துருக்காரு, தெரியலையே. ஒரு நாள் வேலையில் 4 மணி சுமாருக்கு பசுமாடுலாம் கீழே இறங்கும்போது இங்கனுக்குள்ள வந்து செடி மரங்களை மறைஞ்சு உட்காந்துருக்காருங்க. 20 உருப்படி பசுமாடு போயிட்டு இருக்கும்போது ஒரு பசு மட்டும் பிரிஞ்சு போய் அங்கே லிங்கம் இருக்கக்கூடிய இடத்துல தற்சுரமாக பால் விடுது. ஏன்னா ஒரு பசு மட்டும் பால் இங்கே விடுது, பசு வந்து இப்படி கையில் பிடிச்சிருக்கு, கையில் பிடிக்கவும் கை பிடிதான் நின்றுது, தற்சுரமாக பசு மறைஞ்சிருச்சு. அதுக்கு பிற்பாடு தான் சிவன் பாண்டிய மன்னர் கனவுல போய் சொல்லி பாண்டிய மன்னர் போய் வந்து அதான் பின்பக்கம் மீன் சொல்லுங்க பார்த்துக்கிட்டீங்களா?
ஆமாம், மீன் சின்ன மீன்.
அப்போ தான் இவர் முன்னத்தபடி செதுக்கிவிட்டபடி இந்த ரூமுக்கிட்ட வந்து சேருங்க, பாறையிலே செதுக்கிவிட்டபடி. அதுக்கு பிற்பாடு போட்டதை நீங்கள் வந்துட்டு இருக்கிறபடி. பைபாஸ்லேருந்து அங்கிட்டு 3-4 கிலோமீட்டருங்க பெரிய மஞ்சூலி சங்கால்பட்டிங்கிறது ஊர். அந்த ஊர் செட்டியாருக்கு கல்யாணமாகி 40 வருஷமாகி குழந்தை இல்லைங்க. ஆரம்ப காலத்தில் தங்கமலை, ரெண்டாவது ஊகத்தில் சதுரகிரி லிங்கமலை, மூணாவது ஊகத்தில் சஞ்சீவி மலை, இப்படியே இப்போதைக்கு Rangamalai. ஆரம்ப காலத்தில் என்ன பேர் வந்து அந்த பேர் வந்து சொன்னால் உங்களுக்கு தெரியாதுங்களே, இன்னைக்கு சூழ்நிலைக்கு Rangamalai. அப்போ அவர் செட்டியார் சொல்கிறாங்க, அப்பா நீ மாதம் ஒரு முறை Rangamalai போய் சிவனை தரிசனம் பண்ணிக்கிட்டு வா, இதை அவருடைய அருளால் வாரிசு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. முன்னத்தபடியில் மாதம் ஒரு முறை கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்காரு. மாதம் ஒரு முறை வந்து போயிட்டு இருக்கிற காலத்தில் சிவன் ஒரு நாள் தற்சுரமாக கனவு சொல்கிற அப்படி, அப்பா வர்ற மக்கள் இந்த படியில் ஏறி இறங்க ரொம்ப சிரமப்படுறாங்க, அடிவாரத்திலிருந்து கோயில் வரைக்கும் படி கட்டிடு, கார்த்திகை தீபம் தவறாமல் அடிவாரத்திலிருந்து மேலே உச்சி கம்பம் வரைக்கும் தீபம் போட்டு கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த இடத்துல ஒரு 500 பேருக்கு அன்னதானம் கொடுத்துரு, இந்த மாதிரி செய்து வந்தால் விமோச்சனம்னு சிவன் சொல்கிறாரு. அப்போ செட்டியார் கேட்குறாரு, சாமி நானே வறுமையில் இருக்கிறேன், இந்த படி வேலையை நான் எப்படி செய்யறது அப்படின்னு செட்டியார் கேட்குறாரு. அதுக்கு சிவன் சொல்கிறார், அப்பா நீ 10 ஆளில் கூப்பிட்டு வந்து அடிவாரத்துலேருந்து நீ படி போட்டுக்கிட்டு வா, உனக்கு நான் வழி செய்கிறேன் அப்படின்னு சிவன் சொல்லிட்டாருங்க. அப்புறம் செட்டியார் 10 ஆளில் கூப்பிட்டு வந்து அடிவாரத்துலேருந்து படி போட்டுக்கிட்டு வர்றாரு. படி போட்டு வர்றேன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு உறங்காமே உட்காந்துருக்காரு. விடிஞ்சா சனிக்கிழமை ஆளுகளுக்கு சம்பளம் போடணும், நம்ம எதை வச்சு போடுறது? நைட்டு 3 மணி வரைக்கும் உறங்காமே உட்காந்துருக்காரு. விடிய காலம் 3 மணிக்கு மேலே அப்படியே கண் அசந்துறார். அப்புறம் சிவன் ஒரு 4-5 மணி போல் சிவன் கனவுல வந்துட்டு இப்படின்னு கையில் தட்டுவோம், செட்டியார் சாமின்னு முடிச்சுக்கிறார். அப்போ சிவன் சொல்கிறாருங்க, அப்பா நீ வாரம் ஒரு காசு எடுத்துக்க. முன்னத்த காசு தெரியுங்களா? காலனா அரைனா ஒரு நேரம் என்னன்னா 5 பைசா 2 பைசா 10 பைசா நடமாடுறதுக்கு முன்னாடி வந்த காசு. யாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லை. 5 பைசாலாம் பார்த்துருக்கோம்.
5 பைசா
காலம்
நான் 5 பைசா 2 பைசா 10 பைசா வர்றதுக்கு முன்னாடி நடமாட 4 காலனா கொண்டது ஒரு அணா, 16 அணா கொண்டது 1 ரூபா.
அது பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் பார்த்தது
இல்லை
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
ஓட்டக்கால்லாம் சொல்லுவாங்க.
ஓட்டக்காலம் அதான் 4 காலனா கொண்டது ஒரு அணா, 16 அணா கொண்டது 1 ரூபா. அந்த காசுக்கு நடமாட்டம் இருக்கும்போது நமக்கெல்லாம் வயசு 16 17 இருக்குங்க. அப்போ சிவன் சொல்கிறார், வாரம் ஒரு காசு காலனா காசு எடுத்துக்க, ஓட்ட காசு.
அவன் மூலிகை நிறைய இருக்குங்க. இப்படி கையை நீட்டி இந்த மூலிகை பிடுங்கி கசைக்கு சாத்த விட்டீங்கன்னா அந்த காசு வந்து பொண்ணாக மாறும். அதை மாற்றி வேலையாள் கொடுத்துக்கிட்டு படி வேலை செய். வாரம் ஒரு காசு விட்டார். அதே மாதிரி வாரம் ஒரு காசு வைக்கிறது, பச்சைலை பிடுங்கி கசைக்கு சாத்த விட்டால் பொண்ணாக மாறும், மாற்றி கொடுத்துக்கிட்டே படி போட்டார். முக்கால் பகுதியில் கிண்ணாறுக்கல்னு இருக்குங்க, ஓசைக்கல் பெரிய குண்டு. அதுக்கு விளக்கம் எந்த இடம்னு சொல்கிறது. இவ்வளோ பெரிய கல் எடுத்து அந்த கல்லை தட்டினீங்கன்னா மணி ஓசை மாதிரி ஒரு வெங்கலம் கணக்கா. அந்த கிண்ணாறு கல் கீழால படி மேலே வந்துக்கிட்டு இருக்கிற காலத்துலங்க செட்டியார் சம்சாரம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு காசு தானே வைக்கிறீங்க, ரெண்டு காசு வைங்க, ஒரு காசை மாற்றி நம்ம செலவு பண்ணிக்கலாம், ஒரு காசை மாற்றி வேலையாள் கொடுத்துக்கான்னு சம்சாரம் சொல்லுங்க. அந்த இடத்துல செட்டியார் தட்டிச்சு பேசல, சரி நம்ம சம்சாரம் தான் சொல்லணும்னு ரெண்டு காசு வச்சிருக்காரு. இந்த பச்சைலை பிடிங்கி கசக்கிறாங்க, ஒரு துளி சார் வரல, ஒன்றுமே செய்ய முடியல. ரொம்ப காலமாக படி பகுதியோடு நிற்கிதுங்க. அப்புறம் ரொம்ப காலத்துக்கு முன்னால் பழையபடி சிவன் கனல் வந்து செட்டியார் கேட்குறாரு, ஏப்பா படி வேலையை நிப்பாட்டிட்டேன் சாமி, நான் தவறு பண்ணிட்டேன், நீங்கள் தான் விமோச்சனம் அளிக்கணும் அப்படிங்கிறாரு. அப்பா நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ படி வேலையை பூர்த்தி செய்தாலும் விமோச்சனம். அப்புறம் ரொம்ப காலத்துக்கு மேலே ஊர் ஊருக்கு ஆசை வாங்கி அப்புறம் படி வேலையை பூர்த்தி செய்தார். அதுக்கு பிற்பாடு அவர் வாரிசுங்க. இப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடிங்க ஜென்ரேட்டி கொண்டாந்து திரைப்படமே 3 வருஷம் ஓட்டினாங்க கார்த்திகை தீபத்துக்கு. இப்போ யாருங்க இப்போ உங்களை மாதிரி வர்ற ஆளுங்க கொஞ்சம் தூரம் வர்றாங்க உட்காந்துக்கிறாங்க. முன்னையில ஒரு சிப்ப அரிசி மேலே கொண்டு வர்றாங்க. இப்போ பிரதோஷ காலங்களில் 25 கிலோ பை ஒரு சிப்பம் ஒரு ஆள் சேர்ந்து ஒரு ஆள் இருக்காங்க. எல்லாத்தினாலும் அது முடியுங்களா? இப்போ நமக்கு 71 வயசு ஆகுதுங்க. இந்த வயசுலேயே நான் 1.5 மணி நேரத்தில் மேலே வந்துடணும். வந்தால் ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட மேலே தங்கிக்கணும். இங்கே வாங்கன்னு இந்த இங்கே பாருங்க, இந்த சிலை பார்க்க எப்படி தெரியுது உங்களுக்கு?
ம்
பக்கத்தில் பாருங்க, பசு
நந்தி மான் கீழே பசு.
பசு வந்து பால் சுரக்குது.
லிங்கம், லிங்கத்துக்கு தற்சுரமாக பசு பால் சுரக்குதுங்க. லிங்கத்தை முகந்து பார்க்குதுங்க.
ஓ,
இதே மாதிரி தான் சுயம்புலிங்கம் தான் உள்ளே இருக்குது. இவர் தான் பாண்டிய மன்னர். மக்களோடு சேர்ந்து இவரும் கும்பிடுற மாதிரிங்க.
இங்கே சிவனை வந்து இவ்வளோ பொறுமையாக அமைதியாக வந்து இவ்வளோ கிட்டத்தில் பார்த்தது ரொம்பவே வந்து சந்தோஷம். இதுக்கப்புறம் தான் ரியல் அட்வென்ச்சரே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலேருந்து இந்த மலையை உச்சியை இப்போ நம்ம ஏற போகிறோம். அப்புறம் தாங்க அட்வென்ச்சரே இருக்குது.
கோகுல் வரானா?
கோபுரம் வரல.
முடியலன்னா வந்துருங்கன்ட்டு அப்படி.
இதுக்கப்புறம் நம்ம உச்சிக்கு போகிறது பார்த்தீங்கன்னா திருப்பி கீழே இறங்கி மேலே போகணுமா மறுபடியும். கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
இதான் சொன்னாப்புல.
கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு
ம், அது உள்ள இருக்கான் பாரு தண்ணி.
சுனையிலேருந்து ஒரு டேங்க் மாதிரி வச்சுருக்காங்க. இதான் தண்ணி கிடைக்கும்னு சொன்னாங்க.
இடமே ஏசி போட்ட மாதிரி இருக்குது இந்த இடமே.
அதுதான் சார்.
Dindigul பக்கத்தில் இதை ஃபுல்லாக குடிச்சிட்டு விட்டாப்புல. இப்போ பிடிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை.
இந்த மலையோட ஒரே ஒரு வாட்டர் சோர்ஸ் இது மட்டும்தாங்க. ஒரு சின்ன குளத்தோட ஒரு சுனை நீர் இந்த இடத்துல இருக்குது. தண்ணி கொஞ்சம் கலராக இருந்தாலும் தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுனையிலேருந்து உங்களோட இந்த மலை பயணம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அதாவது இந்த உச்சிக்கு போகிற அந்த ஒரு மணி நேரம் பயணம்.
தண்ணி எப்படி
இந்த மாதிரி ஆரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணி தான் ஏறணுமா?
தனியாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். இதுனா ஃப்ரீயாக இருக்கு.
ஆமாம்,
ஐயோ வீடியோ எடுங்க இதெல்லாம்.
செம்ம ஸ்லோப்புங்க இங்கே.
இதெல்லாம் எடுப்பா, வீடியோ எடுப்பா.
இந்த மலையில் வந்து உண்மையாக கேமரா ஹெட் மவுண்ட் இருந்தால் தான் கையில் எடுத்துன்னா வந்து ஏறுறது ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து பிடிப்புக்கு எதுவுமே இருக்காதுங்க. நம்மளோட சொந்தமாக இந்த கையை வச்சு தான் வந்து போனோம். அதனால் ரொம்ப வெயிட்லாம் அதை தூக்கிட்டு போகாதீங்க. அப்படி கையில் எடுத்து வந்தாலும் இந்த கோயிலே வந்து சொல்லிட்டு வச்சுட்டு வந்துருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் காணாமல் போகாது. நான் பார்த்து இந்த மலையிலே இந்த உரத்தில் மட்டும்தான் கம்பி அடித்து வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப 90 டிகிரியில் மேலே ஏறுற மாதிரி இருக்குது. முக்கியமாக வந்து லாக் பண்ணணும்ல அந்த மேலே மட்டும் ஏற நினைக்காதீங்க. கேமரா வச்சு ரொம்ப ரிஸ்க்கு. அதுக்கப்புறம் இந்த மலையோட இன்னொரு பக்கம் போன மாதிரியான ஒரு வித்தியாசமான இடம் வந்தது. இந்த இடத்துல ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகளை நாங்கள் பார்த்தோம்.
தெரியுங்களா? இங்கே எவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்கு பாருங்க.
தண்ணி இல்லாமல் கண்டிப்பாக வந்து டாப்புக்கு போகணும்னு நினைக்காதீங்க. சுத்தமாக முடியல. பேக்கில் ஒரே போல வாங்கி வச்சுருந்தேன், அது இல்லைன்னா அவ்வளோதான் நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்து இங்கேயும் செதுக்கியிருக்காங்க மலை உச்சியில் வந்து வரேன்.
இப்போ நம்ம இந்த பச்சை பசேல் நம்மளை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த லெமன் கிராஸ்க்கு நடுவில் இருக்கும். நம்ம கண்ணுக்கு அந்த உச்சி தெரியுதுங்க. இன்னொரு 10 நிமிஷத்தில் நம்ம மேலே போயிடலாம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அப்படியே அந்த மலையை கீழே பாருங்களேன். உண்மையாங்க இவ்வளோ ஹைட்டில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பயமே இந்த இடத்துலேருந்து போயிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இடத்துல அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபைனலாக இப்போ நம்ம அந்த மலை மேலே ஏற போகிறோங்க. உச்சிக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே நின்றுருக்கோம்னு பாருங்க. கைஸ், ஃபைனலாக நம்ம இந்த மலையோட உச்சிக்கு வந்தாச்சுங்க. செம்ம காற்றடிக்குதுங்க. கண்டிப்பாக நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதான்னு கூட தெரியல. நான் லைவ்ல ரெக்கார்ட் பண்ண நிறைய வாய்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ரெக்கார்டே ஆகலைங்க. அவ்வளோ காற்று. நீங்கள் என்னோடய முடியை வச்சு தான் வந்து கண்டுபிடிக்க முடியும் அந்தளவுக்கு காற்று அடிக்குன்னு சொல்லிட்டு. ஒரு 3 மணி நேரம் கஷ்டப்பட்டு நாங்கள் மலை ஏறினதுக்கு கண்டிப்பாக உங்கள் கேங்கோட தனியாக அந்த மலை உச்சியில் இருக்கிறதே ஒரு செம்ம வைபாக இருந்தது. இந்த ஒரு 200 கிராம் இன்ஸ்டாகிராம் 360யை என்னால் கையிலே பிடிக்க முடியலங்க. அவ்வளோ வெயிட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த காற்றுல கொஞ்சம் இருந்தால் அந்த கேமரா கையை விட்டு போயிருக்குங்க. என்னால் ட்ரோன் ஷாட் எடுக்கவே முடியலங்க அந்த இடத்துல. எவ்வளோ ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக நான் ட்ரோன் விட்டுருந்தா அதான் என்னோடய லாஸ்ட் ட்ரோன் ஷாட்டாக இருந்திருக்கும். சுனை தானே அது? சுனை வந்துச்சு சார். ஆனால் அங்கேயோ இருக்கு சார். கண்டிப்பாக இந்த Rangamalai பயணம் ரொம்பவே வந்து த்ரில்லிங்காக அட்வென்ச்சரஸாக இருந்தது. இன்னொன்று ஆன்மீகத்தில் நிறைய சரித்திரம் புகழ் வாய்ந்த விஷயம்லாம் இடத்துல இருக்குது. அதுக்காகவே இந்த மலையை ஒரு வாட்டி அதை விசிட் பண்ணலாம். நம்ம Tamil Nadu டில் இப்படி ஒரு ஸ்பாட் இருக்கிறது ஒன்றுமே நிறைய பேருக்கு தெரியல. நாங்கள் Dindigul ல கேட்கும் போதே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மலையை பற்றி தெரியலன்னு சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு அருமையான ஒரு மலை பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நம்மளோட அந்த Rangamalai இந்த பயணமானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. ஆனால் ரொம்ப டஃப்பாக தான் இருந்ததுங்க. அந்த கோயிலேருந்து அந்த மேலே போகிற அந்த வழி வந்து ரொம்ப டஃப்பு. ஏன்னா அந்த அடிக்கிற காற்றுல வந்து நம்மளோட பேலன்ஸே பார்த்திங்கன்னா போகிற அளவுக்கு வந்து காற்று அடிக்குது. இருந்தாலும் அதையும் நம்ம சமாளித்து ஏறி இந்த கொண்டரங்கியை வந்து அப்புறம் இந்த மலையை வந்து நம்ம Dindigul ல வந்து கவர் பண்ணியாச்சு. உண்மையாக நாங்கள் எங்கள் டீமுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து அவங்களோட அந்த ஒரு பூஸ்டப் இருக்கும்போது நல்லா வந்து போக முடியும். ஏன்னா அவங்க வந்து என்னோடய ஏஜ் அதிகம் இருந்தாலுமே வந்து அது ஒரு நம்மளுக்கு ஒரு சார்ஜ் ஏற்றுற மாதிரி இருக்கும். இவங்களே போகிறாங்க, நம்ம போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போகும்போது நிறைய வயசானவங்களாம் வந்து இதில் அந்த கோயில் வரைக்கும் ஏறுறாங்க. கண்டிப்பாக ஒரு மஸ்ட்டு ட்ரை. Trekking பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான மலையாக இருக்குங்க இந்த இடம். பாய். அடுத்து வந்து ஒரு சூப்பரான இடத்துல வந்து சந்திக்கிறேன். பாய்.